இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு 2 BHK duplex பேட்டர்னில் அமைஞ்ச ஒரு காம்பேக்ட் வீடுங்க. பட்ஜெட்டுக்காக அற்புதமாக நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. 15.5க்கு 15.5 அப்படிங்கிற ஒரு ஹாலுங்க. ஹாலுக்கு முன்னாடி ஒரு 5க்கு 5 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஃபோயர். இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கலரில் ஃபால் சீலிங் நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லோ வித் ஆரஞ்ச் அப்படிங்கிற டியூவல் பேட்டர்னில் உங்களுக்கு ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் பண்ணி அது மல்டி கலரில் ஸ்ட்ரிப் லைட் கொடுத்து ரெட், ப்ளூ, எல்லோ அப்படின்னு ஒரு கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. I my ஹோமின் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு 2 BHK duplex பேட்டர்னில் அமைஞ்ச ஒரு காம்பேக்ட் வீடுங்க. பட்ஜெட்டுக்காக அற்புதமாக நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. ட்ரை கலரில் பெயிண்ட் அடித்து ஆரஞ்சு, ப்ளூ, எல்லோ அதில் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்கிறது மிக அற்புதமாக இருக்குது. இந்த வீட்டில் மேக்கப் பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே போகும்போது உங்களுக்கு கலர்ஃபுல்லாக அடிச்சிருக்கக்கூடிய ட்ரை கலர் அடிச்சிருக்கக்கூடிய கேட்டை தாண்டி உள்ளே போகும்போது 8.5க்கு 16 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் கீழே நல்லா ஹெவியான பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு ஃபால் ஃபுல்லுமே உங்களுக்கு 2க்கு 4 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வெர்டிஃபை டைல்ஸ் போட்டு அதுக்கு கோல்டனில் பார்டர் கொடுத்துருக்கிறது அற்புதமாக இருக்குது. கிரானைட்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய படி ரெண்டு படியிலிருந்து உள்ளே போகும்போது தேக்கில் மெயின் கதவு கொடுத்து உள்ளே போனீங்கன்னா 15.5க்கு 15.5 அப்படிங்கிற ஒரு ஹாலுங்க. ஹாலுக்கு முன்னாடி ஒரு 5க்கு 5 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஃபோயர். இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கலரில் ஃபால் சீலிங் நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லோ வித் ஆரஞ்ச் அப்படிங்கிற டியூவல் பேட்டர்னில் உங்களுக்கு ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் பண்ணி அது மல்டி கலரில் ஸ்ட்ரிப் லைட் கொடுத்து ரெட், ப்ளூ, எல்லோ அப்படின்னு ஒரு கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், 2க்கு 4 அப்படிங்கிற அளவில் அமைஞ்ச வெர்டிஃபைட் டைல்ஸ் போட்ட ஒரு பெரிய ஹாலுங்க. அந்த ஹாலில் இருந்து வலதுபுறம் வந்தோம் அப்படின்னா அக்னி மூலையில் நம்மளுக்கு கிச்சன் வித் டைனிங்க. 15.5க்கு 8 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிச்சன் வித் டைனிங்க. இதில் 3 ஜன்னல் இருக்குது, காற்றும் வெளிச்சம் வர்ற மாதிரி. எல் டைப்பில் உங்களுக்கு கிரானைட்ஸில் டேபிள் டாப் போட்டு கொடுத்து அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கீழிருந்து மேலே வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வால் ஃபுல்லுமே ஸ்பேஸ்க்கு நல்ல ஸ்பேஸ், ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வைக்கிற மாதிரி செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. சிங்க் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்து கிரானைட்டில் ஒரு சின்ன தண்ணி வெளியே வராமல் இருக்கிற அளவுக்கு ஹாலில் இருந்து நல்ல கலர்ஃபுல்லான ஹாலுங்க. ஒரு ஃபோயர், அந்த ஃபோயர்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு உள்ளே போகிற மாதிரி 8க்கு 11 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மைல்டு எல்லோ வித் பிங்க் கலரில் அடிச்சிருக்காங்க. ஒன் சைடு வாலில் நல்ல லேப்ட் கொடுத்து 2 ஜன்னல், ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்து, செல்ஃப்ஸ் கொடுத்து பிவிசியில் கலர்ஃபுல்லான டோருங்க. நல்லா பிரைட் கலரில் இருக்கிற மாதிரி ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுக்கு டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே போனால் 5க்கு 7 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய டாய்லெட்டுங்க. கீழே செராமிக் டைல்ஸும் சைடு வால்க்கும் செராமிக் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்கின பின்னாடி இதுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடில் போட்டு கொடுத்துருவாங்க. டோர் வந்து ரெடிமேட் ஃப்ளஷ் டோர் கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லான இந்த ஹாலுங்க. ஹாலில் இருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற மாதிரி நம்மளுக்கு ஹால்லையே படி வச்சு கொடுத்துருக்காங்க. கிரானைட்ஸில் படி போட்டு கொடுத்து அதுக்கு ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்லா ஹெவியான மெட்டல் கொடுத்துருக்காங்க. மேலே போகும்போது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு மல்டி பர்பஸில் ஃபோட்டோ ஃப்ரேம் இல்லாட்டி செல்ஃப்ஸு அது மாதிரி வைக்கிற மாதிரி ஆரஞ்சு கலரில் ஸ்பாட்லைட்டோட கொடுத்து ஒரு அட்டகாசமான ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. 6க்கு 18.5 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய லாபிங்க. இந்த லாபியில் ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுத்துருக்காங்க வெளிச்சம் வர்றதுக்கு எப்போவுமே. இந்த லாபிலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு வெளியில் போனீங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் இன்னொரு பெட்ரூம் வேணும்னாலும் வச்சுக்கலாம். இந்த பெரிய லாபியிலிருந்து நம்மளுக்கு தென்மேற்கு மூலையில் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 15.5 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாஸ்டர் பெட்ரூமில் மேற்கு புறத்தில் ஃபுல்லும் நம்மளுக்கு செல்ஃப்ஸும் யூபிவிசியில் 2 விண்டோவு வச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலுக்கு நல்ல மைல்டான கலர் அடித்து கொடுத்து டார்க் கலரில் கொடுத்து அதுக்கு மேட்சாக இந்த சைடு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய டாய்லெட்டுங்க. அதில் வந்து பிவிசியில் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. கீழே பாட்டம்லேருந்து டாப் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்து கீழே ஆன்டிஸ்கிட் செராமிக் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பிராண்டெல்லாம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. அட்டாச்சு டாய்லெட்னுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 6 அப்படிங்கிற அளவில் இருக்குது. வெஸ்டர்ன் பேட்டர்னில் உங்களுக்கு கிளாஸ் செட் வச்சு கொடுத்துருவாங்க. இந்த ஹாலில் இருந்தே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனி இருக்குங்க, கவர்டு பால்கனி. அந்த பால்கனிக்கு போகிறதுக்கு நல்லா ஃப்ளஷ் டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. 6.5க்கு 9.5 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பால்கனியில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் வந்து சீலிங்கில் உங்களுக்கு ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் பண்ணி அதுக்கு கிளாஸ் கொடுத்து அதுக்கு நல்ல பார்டர் கொடுத்துருக்கிறது. அந்த பார்டர் கண்ணாடியிலையும் உங்களுக்கு ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறது இந்த பால்கனியை அழகுபடுத்தி கொடுக்குதுங்க.
இந்த ஹாலில் வெளியில் வந்து லாபிங்க. லாபிலேருந்து வெளியில் போகும்போது ஒரு பெரிய மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டல் டோர் வச்சு வெளியில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின்ஸ் ப்ரொவிஷன் போக கீழே ஃபுல்லுமே கூலண்ட்டாக டெரக்கோட்டா பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சொன்ன மாதிரி ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த இடத்துல ஒரு ரூம் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். அந்த இடத்துல மெட்டலில் ஸ்டெப்ஸ் கொடுத்து மேலே போகிறதுக்கு துவைக்கிற கல், துணி காய போடுறதுக்கும் ப்ரொவிஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காம்பேக்டான வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒத்தக்கால் மண்டபம், மலுமிச்சம்பட்டி, அப்புறம் எல்என்டி பைபாஸ் இதை பேஸ் பண்ணி சென்டராக அமைஞ்சிருக்கு. நல்லா ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த 3 BHK வீடாக பண்ணக்கூடிய 2 BHK compact ஹவுஸுங்க. இதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். மேலே 2 வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. நல்லா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். I my ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நன்றி. கனவு மெய்ப்படும்.